ஃபினிஷிங் எல்லாமே சூப்பராக இருக்கும். கையிலே நான் தேய்ச்சி காமிக்கிறேன் பாருங்க, அறுக்காது. அந்த அளவு ஃபினிஷிங் வந்து அப்படியே பெர்ஃபெக்டாக இருக்கும். இது பாருங்க, நார்மல் ஸ்டீலு, இதுக்கும் இதுக்கு வித்தியாசம் தெரியுதுங்களா? புதுசாக இந்த 3 மாடல் இந்த ஃபிஷ் ஃப்ரை தவா வந்திருக்கு கேஸ்ட் அயனில், அதை பாருங்க. இது நார்மல் இண்டாலியம் தான். பார்த்தீங்கன்னா சைஸ் பார்த்தீங்கன்னா 18 சென்டிமீட்டர்லேருந்து 30 சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்குது. Hi friends, welcome to Sikkandar stores. நம்ம கடையோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா மீனாட்சி அம்மன் கோயில் அம்மன் சன்னதி கிழக்கு கோபுரத்தில் இருக்குது. என்ட்ரன்ஸ்லேருந்து ஃபர்ஸ்ட் வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மூணாவது கடை நம்ம கடை தான். சிக்கந்தர் ஸ்டோர்னு போர்டு போட்டிருக்கோம், பார்த்து வந்துக்கோங்க.
அம்மன் சன்னதிக்கு முன்னாடி.
ஆமாம், அம்மன் சன்னதி முன்னாடி.
முன்னாடி. ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னா நியூ ஐட்டம்ஸ் சில ஐட்டம்ஸ் வந்திருக்கு. அயன் கேஸ்ட் அயன்லேயே வந்திருக்கு. இப்போ ட்ரைப்ளேலே நிறையா குக்கர்ஸ் நம்ம புதுசு புதுசாக கொண்டு வந்திருக்கோம். அது ஒன்று ஒன்றா டீட்டெயில்ஸாக காட்டுறேன், அது ஒன்று ஒன்றா பாருங்கள். பார்த்தீங்கன்னா நியூ ஐட்டம்ஸ் இப்போ என்னென்ன வந்திருக்குன்னு நான் சொல்லியிருப்பேன். அதில் இப்போ இந்த 3 ப்ராடக்ட் வந்திருக்கு. இது தோசை தவா தான், ஹேண்டில் வச்சது. இது வந்து லேசர் கட்டிங், ஜாயிண்ட் இல்லாதது, ஒரே ஷீட்டில் கட் பண்ணி பண்ணியிருப்பாங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10 இன்ச்சஸ் வரும். இது 200 வரும். வெயிட்டாகவும் இருக்கும் உங்களுக்கு. தோசையும் நீங்கள் போட்டுக்கலாம், அந்த அளவு நல்ல குவாலிட்டியாக இண்டக்ஷன் சப்போர்ட் ஆகும்.
ஸோ இண்டக்ஷனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
இது அதே 11 இன்ச்சு. 11 இன்ச்சு பார்த்தீங்கன்னா 250 வரும். இது அதே மாதிரி தான். இது 12 இன்ச்சு. 12 இன்ச்சு பார்த்தீங்கன்னா 330 வரும்.
330.
ஃபைபர் ஹேண்டில் கைப்பிடியில் வந்து ஹீட் ஏறாது உங்களுக்கு.
ஓ, இதோட ப்ரைஸ்லாம்?
இது 10 இன்ச்சு 200, 11 இன்ச்சு வந்து 250, 12 இன்ச்சு வந்து 330 உங்களுக்கு. இந்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா எல்லாமே சீசனிங் பண்ணாதான், ரெடி டு யூஸ் தான். நல்லா ஆளுக்கோ வாஷ் பண்ணிவிட்டு எண்ணெய் ஊற்றி ஆனியன் மட்டும் ஃப்ரை பண்ணிவிட்டு உடனே தோசை ஊற்றிடலாம். அந்த மாதிரி ப்ராடக்ட் தான், ரெடி டு யூஸ் தான். இது உட்டன் ஹேண்டில் வந்து இப்போ புதுசாக இந்த 2 ப்ராடக்ட் வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா 11 இன்ச்சஸ் வரும், நல்லா வெயிட்டாக இருக்கும் உங்களுக்கு. இது வந்து 330 வரும் உங்களுக்கு. இது இண்டக்ஷனு, நார்மல் கேஸ் எல்லாத்துலேயும் சப்போர்ட் ஆகும்.
330.
இது அதில் 12 இன்ச்சு. 12 இன்ச்சு பார்த்தீங்கன்னா 430 வரும். நீங்கள் வீடியோவில் பார்க்குறதுனால கொஞ்சம் சுமாராக இருக்கும், லைட் வெயிட்டாக இருக்கும்னு நினைப்பீங்க. நீங்கள் டேரெக்டாக ஷாப் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அப்போ தான் என்ன வெயிட்டு, பொருளோட குவாலிட்டி என்ன இருக்குன்னு அப்போ நேரில் வந்து பார்த்தா தான் தெரியும் உங்களுக்கு.
சப்போஸ் வர முடியாதவங்களுக்குலாம் கொரியர் பண்ணுறீங்களாப்பா?
சப்போஸ் வர முடியாதவங்களா இருந்தால் சொல்லுங்கள், வாட்ஸ்அப் பண்ணாலே நம்ம டேரெக்டாக கொரியர் பண்ணிடுவாங்க. ஆல் ஓவர் இந்தியா நம்ம கொரியர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம்.
ஓகே
நீங்கள் எது வேணாலும் வாட்ஸ்அப்பில் பண்ணுங்க, நம்ம சொல்லிடுவோம் டீட்டெயில்ஸோட.
ஓகே ஓகே.
ஒரு ஸ்கொயர் ஷேப்லேயே இந்த புதுசாக இப்போ இந்த 3 மாடல் வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஜாயிண்டே இருக்காது, ஒரே ஷீட்டில் கட் பண்ணி பண்ணியிருப்பாங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10 இன்ச்சஸ் வரும். இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா 2.25 கிலோ, 200 அந்த மாதிரி வெயிட் கலந்து வரும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 300 ருபீஸ் வரும். 10 இன்ச்சு பார்த்துக்கோங்க. ஃபினிஷிங் எல்லாமே சூப்பராக இருக்கும். கையிலே நான் தேய்ச்சி காமிக்கிறேன் பாருங்க, அறுக்காது. அந்த அளவு ஃபினிஷிங் வந்து அப்படியே பெர்ஃபெக்டாக இருக்கும்.
அதுல 12 இன்ச்சு. 12 இன்ச்சு பார்த்தீங்கன்னா இது 300 அந்த வெயிட்டில் வரும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 400 ருபீஸ் வரும். இது ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும், ஜாயிண்டே இருக்காது, ஒரே ஷீட்டில் கட் பண்ணி பண்ணது. இது அதிலே கொஞ்சம் வெயிட் 12 இன்ச்சில் ஜாயிண்ட் இல்லாமல் ஒரே ஷீட்டில் கட் பண்ணி பண்ணது. இது வந்து இண்டக்ஷன், நார்மல் கேஸ் எல்லாத்துலேயுமே சப்போர்ட் ஆகும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 550 வரும். இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா 4.75, 4,800, 5 கிலோ கிட்ட வரும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 550 வரும். புதுசாக இந்த 3 மாடலில் இந்த ஃபிஷ் ஃப்ரை தவா வந்திருக்கு கேஸ்ட் அயனில், அதை பாருங்கள். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 8 இன்ச் வரும். இது பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் ஸ்மூத் ஃபினிஷிங் பண்ணி சீசனிங் பண்ணியிருப்போம். இது வந்து இண்டக்ஷன், நார்மல் கேஸ், ஓவன் இருந்தாலும் ஓவன்லேயே சப்போர்ட் ஆயிரும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 450 வரும், 8 இன்ச்சு. இது அதிலே 10 இன்ச்சு, இது 500 வரும் உங்களுக்கு. இது அதிலே 12 இன்ச்சு 700 ருபீஸ் வரும். இதில் நீங்கள் சின்னதாக ஊத்தப்பம், சப்பாத்தி, எண்ணெய் ஊற்றி டீப் ஃப்ரை, ஃபிஷ் ஃப்ரை, நீங்கள் பீஸா கூட பண்ணிக்கலாம். பீஸா பண்ணி அப்படியே ஓவனில் வச்சிங்கன்னா அப்படியே சூப்பராக வந்துடும். அந்த மாதிரி இண்டக்ஷன்லேயே சப்போர்ட் ஆகும், அவன்லேயே வச்சுக்கலாம்.
இது அவன்லேயும் வச்சுக்கலாம்.
இந்த 3 சைஸ் வந்திருக்கு புதுசாக. நியூ ஐட்டம்ஸ் என்னென்ன வந்திருக்கோ நான் ஒன்று ஒன்றா காமிச்சிருப்பேன். சில ஐட்டம்ஸ் இப்போ 2-3 வீடியோ பழைய வீடியோ மேடமே எடுத்திருக்காங்க. இப்போ இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் கீழே லிங்க் கொடுத்துருப்போம். ஓவராலாக பழைய வீடியோட லிங்க் இருக்கும். ஓவராலாக நம்ம என்னென்ன ப்ராடக்ட் வச்சிருக்கோம் A to Z வரைக்கும் டீட்டெயில்ஸோட என்னென்ன சைஸு, கேஸ்ட் என்ன, அயனா, ட்ரைப்ளை எல்லாமே டீட்டெயில்ஸோட அது வந்துடும் உங்களுக்கு. அது பழைய வீடியோ பார்த்துருங்க.
ப்ரைஸ்லாம் டிஃபர் ஆகுமா? அதே சேம் ப்ரைஸ் தானா?
அதே சேம் ப்ரைஸ் தான் மேடம் இருக்குது, எது ரேட் டிஃப்ரென்ஸ் ஆகலை.
இதோட ப்ரைஸும் சரி, சைஸு எல்லாமே நம்ம பழைய வீடியோவில் இருக்குது. அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். ஃபுல் டீட்டெயில்ஸுமே அதில் இருக்குது. எல்லா கடாயோட ப்ரைஸு, சைஸு எல்லாமே நம்ம பழைய வீடியோவில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இவங்ககிட்ட எல்லாமே சீசனிங் பண்ணி தான் வச்சுருக்காங்க. ரெடி டு யூஸ் தான். ஜஸ்ட் போய் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 2 வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிட்டு அதை கீழே ஊற்றிட்டு நீங்கள் அப்படியே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். எல்லாமே சீசனிங் பண்ணி தான் வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. அந்த லிங்க்கில் நீங்கள் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இண்டாலியமும் இப்போ கொஞ்சம் நிறைய அதிகமாக சேல்ஸ் பண்ணுறோம். தோசைக்கல், வடைச்சட்டி, பனியாரக்கல், நார்மல் வீட்டு யூஸ்லேருந்து ஹோட்டல் யூஸ் வரைக்கும் வச்சுருக்கோம். அது ஒன்று ஒன்றா காட்டுறது பாருங்கள் டீட்டெயில்ஸாக. இந்த மாதிரி தோசை தவா வரும். இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3-4 சைஸில் வருது. 10 இன்ச்சிலேருந்து 14 இன்ச் வரைக்கும் இருக்குது. இது எல்லாமே வெயிட் பேசஸில் தான் வரும். ஒரு வெயிட் பார்த்தா நாங்கள் சொல்ல முடியும். இது கிலோ பார்த்தீங்கன்னா 350 வரும்.
வெயிட்டு ஒரு கிலோ 350.
350 வெயிட்டை பொறுத்து.
இது ஒரு தோசை கல்லுனா அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ வரும்?
ஆனால் 1 கிலோ இருக்கும். இதெல்லாம் 350 வரும்.
ஒரு கிலோ வரும். ம்
இப்போ இது மித்த கடையில் பார்த்தீங்கன்னு வைங்கனே, இதை காமிச்சு பஞ்சலோக கல்லுன்னு சொல்லி விற்கிறாங்க. இது பஞ்சலோகம் கிடையாது.
ம்
இது பார்த்தீங்கன்னா இண்டாலியம். இண்டாலியம்னா அலுமினியத்தை மோல்டிங் பண்ணி ஊற்றி செய்யறது.
ஓ ம்
இப்போ பஞ்சலோகம்னா அஞ்சு உலகத்தை இது பண்ணி மிக்சிங் பண்ணி மோல்டிங் பண்ணி ஊத்துறது.
ம் ம்
காப்பரு, அயனு, அலுமினியம், அந்த மாதிரி பித்தளை, பிராஸ் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஊற்ற போது அது பார்த்தீங்கன்னா கலரே ஒரு மாதிரி டிஃப்ரென்ஸ் ஆயிரும்.
ம் ம் ம்
ஒரு மாதிரி எப்படி பிராஸ் ஐட்டம் எப்படி இருக்கு அந்த மாதிரி ஒரு மாதிரி க்ரீன் கலர் அந்த சைடில் வரும்.
ம் ம் ம்
இது நார்மல் இண்டாலியம் தான். இது பஞ்சலோகம்னு சொல்லி விற்கிறாங்க, அது பஞ்சலோகம் கிடையாது. இது நார்மல் இண்டாலியம் தான். இந்த மாதிரி கடாய் இருக்கு. இது 8 இன்ச்ல இருந்து 16 இன்ச் வரைக்கும் நம்ம கடையில ஸ்டாக் இருக்கு. இது கிலோ பார்த்தீங்கன்னா 450 வரும்.
450. அதுல நிறைய சைஸ் வச்சுருக்கீங்க.
நிறைய சைஸ் இருக்கு.
ம். சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் வச்சுருக்காங்க.
இது பார்த்தீங்கன்னா இண்டாலியம் பனியா இருக்குல்ல. இது வந்து நார்மல் வீட் யூஸ்ல இருந்து ஹோட்டல் யூஸ் வரைக்கும் வச்சிருக்கோம். பார்த்தீங்கன்னா 7 குழியில இருந்து 100 குழி வரைக்கும் ஸ்டாக் இருக்கு. இது கிலோ பார்த்தீங்கன்னா 330 ஒரு வெயிட்டு. உங்களுக்கு வெயிட்டுக்கு தகுந்தாப்புல ரேட் மாறும், இது பார்த்துக்கோங்க. இது இண்டாலியம் தான். நம்ம உள்ளதை சொல்லி வித்துருவோம். நம்ம அப்படி போய் சொல்லி நான் விற்க மாட்டோம். இது இண்டாலியம், நார்மல் இண்டாலியம் பார்த்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சு மினி ஸ்கில்லெட்டு. இதில் ஒரு ஆம்லெட்டு, சின்னதாக ஃபிஷ் ஃப்ரை எல்லாமே பண்ணிங்கன்னா கேஷ் டைம். இது இண்டக்ஷனே சப்போர்ட் ஆகும். இது உட்டன் ஹேண்டலோட வரும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 450 வரும். ஃபினிஷிங் எல்லாமே சூப்பராக இருக்கும். இது எல்லாமே இம்போர்ட் ஐட்டம். நான்ஸ்டிக்கே தோத்துரும், அந்த அளவுக்கு ஃபினிஷிங் எல்லாமே பெர்ஃபெக்டாக இருக்கும். 450 இதோட ரேட்டு. இது அதிலே 2 in 1 fan. இது 1800 வரும். இது இண்டக்ஷன், நார்மல் கேஸ் எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கலாம். சிங்கிளாக அந்த மாதிரி பேன் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மூடி வச்சு ஏதாச்சும் இது பண்ண மாதிரி பண்ணிக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா ட்ரைப்ளை குக்கர்ஸ் நிறையா கஸ்டமர் கேட்டிருக்காங்க. அதெல்லாம் இப்போ நம்ம நிறையா கொண்டு வந்திருக்கோம். ஒன்று ஒன்றா காட்டுறேன் பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு கடாய்க்கு போயிடும். இது பார்த்தீங்கன்னா சைஸ் பார்த்தீங்கன்னா 18 சென்டிமீட்டர்லேருந்து 30 சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்குது. 18 சென்டிமீட்டர் ரேட் பார்த்தீங்கன்னா 950 வரும். கடாய் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டீப்பாகவும் இருக்கும், வெயிட்டாகவும் இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் டேரெக்டாக ஷாப் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நீங்கள் கையில் தூக்கி பார்த்தா தான் பொருளோட குவாலிட்டி என்ன இருக்குது, எப்படி இருக்குது, டிஃப்ரென்ஸ் தெரியும் என்ன குவாலிட்டியில் இருக்குது. 950 வரும். நம்ம கடை பேர் பிரிண்ட் அடிச்சே வந்துடும் உங்களுக்கு. இது வந்து 304 ஸ்டீல் உங்களுக்கு. எல்லாமே நல்லா குவாலிட்டியாக தான் இருக்கும். இண்டக்ஷன்லேயே சப்போர்ட் ஆகும். இப்போ மித்த இடத்துல ட்ரைப்ளை ஐட்டம் இதை காட்டிலும் விலை கம்மியாக கொடுப்பாங்க. ஆனால் இது பார்த்தீங்கன்னா கீழே பாட்டம் மட்டும் தான் ட்ரைப்ளையாக இருக்கும், ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்காது. இப்போ நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நம்ம டேரெக்டாக இது பண்ணுறதுனால உங்களுக்கு இது ஃபுல் அண்ட் ஃபுல் இது எல்லாமே ட்ரைப்ளையாக இருக்கும். நீங்கள் தூக்கி பார்த்தாலே வெயிட்டாக இருக்கும். இதை தூக்கி பாருங்க, உங்களுக்கு தெரியும் வெயிட்டாக இருக்கும்.
எப்பா செம்ம வெயிட்டு.
லிட்டு முத கொண்டு வெயிட்டாக தான் இருக்கும்.
ம். ஆமாம், ஹெவி குவாலிட்டி.
இது பார்த்தீங்கன்னா 20 சென்டிமீட்டர். 20 சென்டிமீட்டரோட ரேட் பார்த்தீங்கன்னா 1020 வரும் உங்களுக்கு. இது 22 சென்டிமீட்டர் 1160. இது 24 பார்த்தீங்கன்னா 1330 வரும். 26 சென்டிமீட்டர் 1460. இது 28 வரும் 1640. இது 30 சென்டிமீட்டர் 1850. இந்த கடாய் பர்ச்சேஸ் பண்ண ஆசை பண்ணுறதா இருந்தால் இந்த என்ன சைஸ்ன்னு சொல்லி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களை வாட்ஸ்அப்பில் அனுப்பிடுங்க. நம்ம என்ன அமௌண்ட் வரும்னு சொல்லுவோம். நீங்கள் பேமெண்ட் பண்ணீங்கன்னா நம்ம கொரியர் பண்ணிடலாம்.
ஓகே. கேஷ் ஆன் டெலிவரி இருக்கா?
கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது மேடம்.
ஓகே.
கொரியர் பண்ணுறனால நீங்கள் தமிழ்நாடுனா பேமெண்ட் பண்ணுறது 2 டேஸ் ஆகும்.
ம்
அதர் ஸ்டேட்னா உங்களுக்கு 4 to 5 days ஆகும்.
ம். ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரைப்ளே கேஸ்ட்ரோல் பார்க்குறோம். இது பிரியாணி பாட்டுன்னு சொல்லுவாங்க. இது சைஸ் பார்த்தீங்கன்னா 18 சென்டிமீட்டர்லேருந்து 30 சென்டிமீட்டர் வரைக்கும் ஸ்டாக் இருக்குது. இது 18 சென்டிமீட்டர் ரேட் பார்த்தீங்கன்னா 1300 வரும். இது அதிலே 20 சென்டிமீட்டர். 20 சென்டிமீட்டர் ரேட் பார்த்தீங்கன்னா 1350 வரும். எல்லாமே வெயிட் ஹெவியாக இருக்கும் உங்களுக்கு. நம்ம கடை பேர் பிரிண்ட் அடிச்சே வந்துடும். சிக்கந்தர் ஸ்டோர் 20 சென்டிமீட்டர் அந்த மாதிரி வந்துடும்.
இதெல்லாமே உங்களோட ஓன் ப்ராடக்ட் தான்.
ஆமாம், இது 22 சென்டிமீட்டர் 1650 வரும். இது வந்து 24 சென்டிமீட்டர். 24 சென்டிமீட்டர் ரேட் பார்த்தீங்கன்னா 1800 வரும்.
இது அதில் 26 சென்டிமீட்டர், 26 சென்டிமீட்டர் பார்த்தீங்கன்னா 2020 வரும். 28 இருக்குது. 28ஓட ரேட் பார்த்தீங்கன்னா 2290 வரும். 30 சென்டிமீட்டர் பார்த்தீங்கன்னா 2540 வரும். சைஸு மென்ஷன் பண்ணியிருப்போம், என்ன வெயிட்டு, இல்லை என்ன கெப்பாசிட்டி இருக்கு. இப்போ ட்ரைப்ளேலே பார்த்தீங்கன்னா ஃப்ரைங் பேன் வந்திருக்கு. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 20 சென்டிமீட்டர். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 880 ரூபா வரும். இது 22 சென்டிமீட்டர், 22 சென்டிமீட்டர் பார்த்தீங்கன்னா 1040 வரும். இது 24 சென்டிமீட்டர், 24 ரேட் பார்த்தீங்கன்னா 1200 வரும். நீங்கள் இது வந்து லிட் இல்லாமல் வாங்கிக்கலாம். லிட் இல்லாமல் வாங்கினீங்கன்னா ரேட் குறையும் உங்களுக்கு. ட்ரைப்ளேல சைனீஸ் சோப் வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா 20 சென்டிமீட்டர். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 990 வரும். 22 சென்டிமீட்டர் 1090 வரும். 24 சென்டிமீட்டர் 1350 வரும். இதுக்கு ரெண்டு சைடு ஹேண்டில் வரும். நம்ம கடை பேர் பிரிண்ட் அடிச்சு வந்துடும் உங்களுக்கு. இதுலையுமே இது இண்டக்ஷன், நார்மல் கேஸு எல்லாத்துலேயுமே சப்போர்ட் ஆகிக்கும்.
மூடியே நல்ல வெயிட்டாக இருக்கு.
பார்த்தீங்கன்னா ட்ரைப்ளேலே சாஸ் பேன், மில்க் பேன் இது. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 16 சென்டிமீட்டர். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 800 வரும். இது 18 சென்டிமீட்டர் 900 ருபீஸ் வரும். இது 20 சென்டிமீட்டர் 1060 வரும் உங்களுக்கு. எல்லாமே வெயிட்டாக இருக்கும். இது வந்து ட்ரைப்ளே, இது வந்து நார்மல் ஸ்டீலு. உங்களுக்கு ட்ரைப்ளேக்கும் நார்மல் ஸ்டீலுக்கும் டிஃப்ரென்ஸை பாருங்க. இது பாருங்க, நார்மல் ஸ்டீலு, இதுக்கும் இதுக்கு வித்தியாசம் தெரியுதுங்களா? சவுண்ட் வித்தியாசம்னா தூக்கி பாருங்க. இது திக்னஸ் இவ்வளோ இருக்கிறனால உங்களுக்கு டங்கு டங்குன்னு கேட்குது. இது லைட் வெயிட்டாக இருக்கிறனால அப்படி கேட்குது.
செம்ம
ஏன்னா பால் எல்லாமே காய்ச்சிக்க அடி பிடிக்காது உங்களுக்கு.
அடி பிடிக்காது.
ஆமாம், நல்ல குவாலிட்டியாக இருக்கும்.
செம்ம வெயிட்.
பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பொருளாக டீட்டெயில்ஸாக ஒன்று ஒன்றா காமிச்சிருப்பேன். இந்த ப்ராடக்ட்டை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண ஆசைப்படுறாங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்போம். அதில் நீங்கள் வெறும் ஹாய்னு மட்டும் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணாலே போதும். நம்ம கடையோட கேட்லாக் லிங்க் எல்லாமே வந்துடும். A to Z என்னென்ன ப்ராடக்ட் வச்சிருக்கோம், என்ன சைஸு, ட்ரை பிளேயா, அயனா, கேஷ் டேனா எல்லாமே டீட்டெயில்ஸோட சொல்லிடுவோம். நீங்கள் வெறும் அட்ரஸ் மட்டும் அனுப்புனா போதும், நம்ம டேரெக்டாக கொரியர் பண்ணிடலாம். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, திருப்பி திருப்பி சொல்கிறது தான். இப்போ நீங்கள் பேமெண்ட் பண்ணாதான் நம்ம கொரியர் பண்ண முடியும். எதனால கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் இல்லைன்னா அது நிறையா ப்ராசஸிங் இருக்குது, அது நம்மளுக்கு செட் ஆகாது. நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம கொரியர் பண்ணிடலாம். இப்போ இங்கேயே கொரியர் பண்ணுறதா நம்ம இங்கே கொரியர் அமௌண்ட் இங்கே கொடுத்தா தான் அவங்க கொரியர் எடுப்பாங்க. அந்த மாதிரி சிஸ்டம் தான் இருக்குது. அதனால கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷனில் நம்ம பேமெண்ட் பண்ணலேருந்து மேக்ஸிமம் தமிழ்நாடுக்குள்ள 2 டேஸ் ஆகும். அதர் ஸ்டேட்னா 4 to 5 days ஆகும் உங்களுக்கு.